சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து இஸ்ரேலுடைய வான் தடுப்பே முழுசா வந்து என்ன ஆயிருக்குது, ஃபெயிலியர் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் இப்போதான் வந்திருக்கு. அதை கேட்டால் தெரியும் எப்படி ஈரான் வந்து ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தரப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள்ட்ட பேலிஸ்டிக் மிசைலை வந்து டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் இல்லை. டிஃபென்ஸ் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது, தடுக்கிறதுன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு ரெண்டு நாடு இருக்குன்னா ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டின் மீது பேலஸ்டிக்கை ஏவுறாங்கன்னா அந்த பேலஸ்டிக்கை தடுக்கிற சக்தி இன்னொரு நாட்டுக்கு இருக்கணும் தானே, இருந்தால் தான் அவங்களால தடுக்க முடியும். அதை வந்து அழிக்கக்கூடிய இன்னொரு ஏவுகணையை கொண்டு தான் அவங்க வந்து அழிப்பாங்க. அது எப்படிப்பட்ட ஏவுகணையாக வேணா இருக்கலாம், அது அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க. அது வந்து ஈரான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. பேலிஸ்டிக்கை ஏவுறாங்க இவங்க, ஆனால் பேலிஸ்டிக்கை தடுக்கிறதுக்கு உண்டான டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து போதுமான அளவுக்கு வந்து ஈரான்ட்ட இல்லை. அதே மாதிரி குரூசியல் மிசைல் இருக்கே, அதை தடுப்பாங்களான்னு கேட்டால் அதை வேணால் கண்டிப்பாக தடுப்பாங்க. அப்போ ஈரான்ட்ட வந்து குரூசியல் மிசைல் வருதுன்னா அதை தடுக்கிறதுக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி அவங்களுடைய நகரத்தையே பாதுகாக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தா பேலிஸ்டிக் மிசைலை தடுக்கக்கூடிய சக்தி வந்து ஈரான்ட்ட இல்லை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா இஸ்ரேல்கிட்ட என்ன இருக்குன்னா அதையெல்லாம் தடுக்கக்கூடிய சக்திகள் இருக்கு. இப்போ அந்த இடத்துல தான் கேள்வி வருது, இதெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி இருந்துமா இவங்க இத்தனை அடி வாங்கியிருக்காங்கிறது தான் இன்னைக்கு பெரிய டாக் ஆஃப் the டேவா மாறி இருக்கு. ஏன்னா இஸ்ரேல்கிட்ட வந்து ஒரு வான் தடுப்பு சாதனம்லாம் கிடையாது. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக ஒரு 4-5 வான் தடுப்பு சாதனங்கள் வச்சிருக்காங்க. அயன்டோமுங்கிறாங்க, டேவிட் ஸ்ட்ரிங்குங்கிறாங்க, அப்புறம் ஏரோ ஸ்ட்ரிங்கில் வந்து 1 2 3ன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து வருதுன்னா ஒன்று வந்து அட்டாக் பண்ணும். ஒரு 50 கிலோமீட்டர்லேருந்து வரதை அட்டாக் பண்ணுறது, 500 கிலோமீட்டர்லேருந்து வரதை அட்டாக் பண்ணுறது, 1000 கிலோமீட்டர்லேருந்து வரதை அட்டாக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஏர் டிஃபென்ஸை வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த இஸ்ரேல்காரன் வந்து பண்ணுற போருக்கு எத்தனை டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி வச்சாலும் இவனை அடிக்கிறக்கு ஆள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 5 விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த 5ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரோ ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 3 ரெண்டு வச்சிருக்காங்க டிவைஸ். ஒன்று வந்து 1000 கிலோமீட்டர்லேருந்து வரதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர்லேருந்து வரதை நியூட்ரலைஸ் பண்ணும். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பேலிஸ்டிக்கை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் இருக்கு, தாடு வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். அமெரிக்காக்காரன் என்ன பண்ணிட்டான், உடனே வந்து தாட் சிஸ்டத்தை கொடுத்துட்டான். கொடுத்ததுக்கு பிறகு தாடு வந்துருச்சுனாவே எங்களுக்கு அவ்வளோதான், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் குதிச்ச குதி வந்து வானத்துக்கும் பூமிக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான். ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, தாடை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு ரொம்ப நம்பிக்கையாக தான் என்ன பண்ணிட்டாங்க, போய் ஈரான் அட்டாக் பண்ணிட்டாங்க இந்த தடவை. ஆனால் தாடு என்னாச்சுன்னா அப்படி ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதை தான் வந்து அமெரிக்காக்கே ஷாக்காக இருக்கு, நம்மளுடைய தாடா வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. உலகத்திலே வச்சு இப்போ இருக்கக்கூடிய நம்பர் 1 ஏர் டிஃபென்ஸ் வந்து தாடு தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து இந்த தாடுலேருந்து வெளியே வரும் பாருங்க ஒரு ஏவுகணை. அந்த ஏவுகணையை வந்து நம்ம ரெண்டாக எடுத்துக்கலாம். ரெண்டு செக்மெண்ட் தான் இருக்கும். தலை உடம்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு செக்மெண்ட்டாக தான் அந்த ஒரு ஏவுகணை இருக்கும். அதனுடைய வேலையே என்னன்னா, தூரத்துலேருந்து வரும்போதே அதை கண்டுபிடிச்சிட்டு நேராக போய் அது மேலே மோதும். நேராக மோதுனா மட்டும் என்ன ஆகும்னா அது வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது என்ன ஆயிரும், ஈரான் ஏவுன அந்த பேலஸ்டிக் மேலேயே வந்து வெடிக்கும் போது அதுவும் வந்து நியூட்ரலைஸ் ஆயிரும். வானத்திலேயே வெடிக்கிறதுனால கீழே இருக்கிற யாருக்கும் சேதம் இருக்காது. இதுதான் அதனுடைய மெக்கானிசம். ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஏவுறாங்களே பேலஸ்டிக்கு, அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒரு ஏவுகணை நேராக போகும், ஆனால் இன்னொரு ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா நேராக போகவே போகாது. அதில் வந்து த்ரஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வேலையை என்னன்னா, அது வந்து ஜிக்ஜாக்காக போகும். அதாவது வந்து ஆடி ஆடி போகும். கொஞ்சமாக லெஃப்ட் போ ரைட் போ லெஃப்ட் போ ரைட் போ, அப்படியே பார்த்தீங்கன்னா வளைஞ்சு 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 வரும். அப்போ வளைஞ்சு வரும்போது என்ன பண்ண முடியலன்னா இந்த தாட்னால போய் அடிக்க முடியல. இந்த தாடுடைய வேலை எப்படின்னா அப்படியே கோடு கிழிச்ச மாதிரி நேராக போய் மோதணும். அதை விட்டு போட்டு வளைஞ்சு வளைஞ்சு வந்தால் கரெக்டாக இது நேராக போயிட்டு இருக்கும். அது அப்படியே என்ன ஆயிரும், சைடு வாக்கில் ஈரானுடைய ஏவுகணை வந்து எஸ்கேப் ஆயிரும். அதனால இந்த தாடு வந்து என்ன ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இஸ்ரேல் நினச்ச மாதிரி எந்த ஒரு பாதுகாப்பும் தாடுனால கிடைக்கல. ரெண்டாவது ஏரோஸ்ட்ரிங் தான் இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா இவங்களுக்கு பிரயோஜனமாயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏரோஸ்ட்ரிங் வந்து தாடை விட கம்மி தான். ஆனாலும் ஒரு மெயினான விஷயம் என்னன்னா அதுலேயும் த்ரஸ்டர்ஸ் இருக்கு. ஏன் வந்து த்ரஸ்டர்ஸ் இருக்குதுன்னா, ஒருவேளை நம்மள்ட்ட வரக்கூடிய ஏவுகணைகள் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு வந்தா அதை அழிக்கிறக்காகன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வச்சது தான் ஏரோஸ்ட்ரிங்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்க, ஏரோஸ்ட்ரிங்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏரோஸ்ட்ரிங் என்ன பண்ணுது, அதுவும் வளைஞ்சு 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 போகுது. அங்கிருந்து ஈரானுடைய ஏவுகணை வளைஞ்சிட்டு வருது. 2000 கிலோமீட்டர் ஈரான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வருது. இவங்க என்ன பண்றாங்க, இஸ்ரேல்ல இருந்து அது வந்து நடுவுலயே வந்து இன்டர்செப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்களும் போறாங்க. அது லெஃப்ட்ல போனா இது லெஃப்ட்ல போகுது, அது ரைட்ல போனா இது ரைட்ல போகுது. அப்படியே வந்து நீ என்ன பண்றியோ அதவே பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, இந்த ஏரோஸ்ட்ரிங் தான் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போய் அட்டாக் பண்ணுது. அதுவும் பக்கத்தால போகும்போது கூட ஈரானுடைய ஏவுகணை வந்து குறுக்கால போயிருந்தா கூட இது என்ன பண்ணுமாமா, you turn போட்டெல்லாம் அட்டாக் பண்ணுமாமா. ஏன்னா இந்த ஒரு ஏவுகணையில 3 செக்மெண்ட் இருக்கு. நம்ம தாட்ல ரெண்டே ரெண்டு செக்மெண்ட் இருக்குன்னு சொன்னோம், தலை உடம்புன்னு சொன்னோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 செக்மெண்ட் இருக்கு. இந்த 3 செக்மெண்ட் என்ன பண்ணுனா மூணுமே தனித்தனியா திரும்புமாமா. ஆனா அது அப்படி கிடையாது. தாடு வந்து அப்படியே பென்சில் மாதிரி நிற்கும், அவ்வளவுதான், அதெல்லாம் திருப்பலாம் முடியாது. ஆனா இது என்ன பண்ணுவோம்னா இது பாட்டு தலை ஒரு பக்கம் திரும்பும், உடம்பு ஒரு பக்கம் திரும்பும், கால் ஒரு பக்கம் திரும்புங்கிற மாதிரி எல்லாமே ஒரு ஒரு பக்கமா திரும்புறதுனால உடனே வந்துட்டு இருக்கக்கூடிய ஏவுகணை, ஈரானுடைய ஏவுகணை வந்து அப்படியே தள்ளி போயிட்டா கூட இது என்ன பண்ணுவோம்னா you turn போட்டு போய் தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேல நேராக தான் மோதணும்னு அவசியம் இல்லை, இது குறுக்க கூட போய் மோதும். இது நேராக வந்துட்டு இருக்குது, அது குறுக்க வந்துட்டு இருந்தா கூட இது ஹிட் பண்ணும். ஆனா அந்த தாடால ஒண்ணுமே பண்ண முடியாது, நேருக்கு நேர் தான் வந்து அது போய் அடிக்கும். இதனாலதான் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஏரோஸ்ட்ரிங் தான் வந்து சக்சஸ் ஆயிருக்கு, தாடு வந்து இந்த தடவை சக்சஸ் ஆகல. அப்ப வந்து இஸ்ரேலுக்கு ஒரே நம்பிக்கை யாரு, ஏரோஸ்ட்ரிங் மட்டும்தான். ஏரோஸ்ட்ரிங்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2 3 இருக்குது. 2 வந்து 1000 கிலோமீட்டர், 3 வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர். அப்போ என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதிகமாக வந்து 1500 கிலோமீட்டர் தான் வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் வேகத்தில் போனால் மட்டும்தான் அது என்ன பண்ணும், இன்டர்செப்ட் பண்ணும். ரொம்ப மொல்லமாக போச்சுன்னா அதுக்குள்ளே என்ன ஆயிரும், இஸ்ரேலை வந்து அந்த ஏவுகணை அடைஞ்சிரும். அதனால சீக்கிரமாக போகக்கூடியதை வந்து யூஸ் பண்ணி லாங் டிஸ்டன்ஸை யூஸ் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஏரோஸ்ட்ரிங் 3 மட்டும் தான் யூஸ் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இப்ப அந்த இடத்துல தான் விஷயம் இருக்குது. ஏரோஸ்டிங் 3யை இவங்க டிசைன் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிசைன் பண்றாங்க. பண்ணும் போதே வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கான ஏர் டிஃபென்ஸும் வந்து இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறனால ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கும் போது அதுக்கு அதிக செலவு பண்ண மாட்டாங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு செலவு பண்ணாலும் சரி, அதுக்கான அந்த ஏவுகணை, அதுக்கான அந்த குண்டு, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தேவை இருந்தால் பார்த்துக்கலாம்னு விட்டுருவாங்க. இப்போ அந்த ஏரோஸ்டிங் பெஸ்ட்டாக இருந்தாலும் அதுலேருந்து ஏவுறதுக்கு அந்த ஏவுகணை இருக்கு பாருங்க, நூற்றுக்கணக்காக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. 1000 கூட கிடையாது, வெறும் நூற்றுக்கணக்காக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஈரான்கிட்ட வந்து 20,000க்கும் மேற்பட்ட பேலஸ்டிக்குகள் இருந்துட்டு இருக்கு. அதில் அவங்க டெய்லி 50 100ன்னு அனுப்பிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்கிறதே நூற்றுக்கணக்கானதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து 120ஆ இல்லை வந்து ஒரு 300 இருக்குமா 500க்குள்ளே இருக்குமான்னு தெரியல. ஆனால் ஒரு 3 டிஜிட்டில் தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அதோட முக்கியம் அந்த ஒன்று வந்து எவ்வளோ விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் US dollar. அடேங்கப்பா, அவ்வளோ செலவு பண்ணி தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானுடைய ஏவுகணையை தடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய செலவு ஏற்பட்டுட்டு இருக்கும் ஈரானால அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படியே செலவு ஏற்பட்டாலும் சரி, இப்போ அவங்கள்ட்ட கைவசம் வந்து வெறும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தான் இருக்கு. நினைச்சா கூட இப்போ உடனே தயாரிக்க முடியாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ். அமெரிக்காவே போருக்குள்ள குதிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் இந்த ஏவுகணையெல்லாம் பார்த்தீங்கன்னா தயாரிச்சுட்டுலாம் இருக்க முடியாது. இதெல்லாம் முதலே தயாரிச்சு வச்சிருந்தா தான் நடந்திருக்கும். அதனாலதான் ஈரான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, செஞ்சு பங்கர்ல போட்டு நாங்கள் 20,000 ஏவுகணை ரெடியா இருக்கு, வாங்கடா சண்டைக்குன்னு சொல்லிட்டு தான் இறங்கியிருக்காங்க. அப்ப மிச்ச மீதி இருக்கக்கூடியதும் என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் வந்து தாக்கியே அழிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போயிடும். இருக்கிறதே ஏரோஸ்டிங்கு, அந்த ஏரோஸ்டிங்ல இருக்கிறதே நூற்றுக்கணக்கானது தானா. இன்னும் ஒரு 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் தாக்கு பிடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்திருக்குது. எப்படி ஈரான்லேயே ஆகட்டும், ஈரானை கூட விடுங்க, லெபனான்லேயே ஆகட்டும், காசாவிலே ஆகட்டும், எந்த வான் தடுப்பும் இல்லாமல் போய் என்ன பண்றாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இஸ்ரேல்லையும் என்ன ஆயிரும், வான் தடுப்புகள்லாம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலைமை வந்துடும். அப்படின்னா எல்லா தாக்குதலுமே சக்சஸ் ஆயிட்டு தான் இருக்கும். வேணும்னா இவங்க பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாமோ தவிர மற்றபடி வந்து இந்த சைரன் ஒழிச்சு பதிலுக்கு தாக்கக்கூடிய சிஸ்டம்லாம் எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுலேயும் முதல் நாள் தாக்குதல் பண்ணாங்க பாருங்க ஈரானு, அப்ப 200 பேலஸ்டிக் ஏவி இருக்காங்க. அடுத்த நாள் 100, அதுக்கப்புறம் 70, அதுக்கப்புறம் 50, அதுக்கப்புறம் 30ன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரேஞ்சில் தான் ஏவிட்டு இருக்காங்க. 100 200லாம் ஏவாம 50 30 அந்த மாதிரி என்ன பண்றாங்க, 12 அலைகள் வந்து ஏவி இருக்காங்க. இப்படி பிரிச்சு பிரிச்சு இவங்க ஏவுறதே எதுக்குன்னா அவங்களுடைய எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்தையுமே ஃபெயிலியர் பண்றது தான். எல்லா ஃபெயிலியர் பண்ணதுக்கு பிறகு ஈரான் ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி அவங்களுடைய வான் தடுப்புகள் எல்லாம் ஃபெயில் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.